ஹலோ நண்பர்களே, 53 இந்தியர்கள் குவைத்தினுடைய தீ விபத்தில் இன்னைக்கு இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் 2 தமிழர்கள் மற்றும் 5 மலையாளிஸ் வந்து இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்திய தூதரகம் ஒரு நம்பரை வந்து அறிவிச்சிருக்காங்க. யார் யார் இறந்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை அந்த நம்பர் மூலமாக நாம் கேட்டு தெரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நிறையா முக்கியமான தகவல்கள் வெளியாக இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். மங்காஃபில் இருக்கக்கூடிய NPTC camp number 4ல் இன்றைக்கி காலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் இப்போ வரைக்கும் 53 நபர்கள் இறந்துருக்காங்க அப்படின்ட்டு ஒரு அஃபிஷியல் நியூஸ் வந்து வெளியாயிருக்கு. இதில் 2 தமிழர்கள் மற்றும் 5 மலையாளிஸ் வந்து இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இறந்ததில் கண்டுபிடிச்ச அளவு மட்டும் இது, இன்னும் எத்தனை நபர்கள் இறந்துருக்காங்க அப்படிங்கிற துல்லியத்தன்மை விரைவிலேயே வெளியிடப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்திய தூதரகம் ஒரு எமர்ஜென்சி நம்பரை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் யார் வந்து இறந்தவர்களினுடைய குடும்பத்தினர் வந்து அவர்களுக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறத கேட்டு தெரிந்து கொள்ளலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நரேந்திர மோடி அவர்களினுடைய தலைமையில் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய மீட்டிங் வந்து நடக்கு. இந்த மீட்டிங்கில் வந்து அந்த இறந்தவர்களினுடைய உடலை குவைத்திலிருந்து இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்கான எல்லா வேலைகளையும் துரிதமாக செயல்படுத்தணும் அப்படின்னு. குவைத்தினுடைய தீ விபத்தில் உடல்கள் வந்து தீக்காயங்கள் ஏற்பட்டு கண்டுபிடிக்க முடியாத சூழல் இருந்துச்சு அப்படின்னா அவர்களுடைய DNA மாதிரி வைத்து அவர்களை வந்து கண்டுபிடிப்பதற்கான வேலைகளை ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் வந்து மேற்கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் குவைத்தில் ஏற்கனவே ஃபிங்கர் பிரிண்ட், பயோமெட்ரிக் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சிருக்கிறதால யார் யார் உடல் அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. குவைத்தினுடைய இந்திய தூதரக அவசர உதவி என்ன ஒன்று வந்து வெளியிட்டிருக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன், வீடியோலையும் வந்து ஓட விட்டுருக்கேன். 965 655 05 246 அந்த நம்பருக்கு வந்து உங்களுடைய அந்த இறந்தவர்களினுடைய நிலைமைகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் அப்படின்ட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. குவைத்தினுடைய தீ விபத்தில் இறந்து போன அனைத்து நபர்களுடைய உடல்களை உடனடியாக இந்தியா கொண்டு வருவதற்கு இந்திய அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் அவர்கள் குவைத்திற்கு உடனடியாக வந்து போயிருக்காங்க. அதே போல் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் அந்த கட்டிடத்தினுடைய உரிமையாளரும் நம்முடைய கேரள மாநிலத்தை சார்ந்தவர் அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்கு. மிகப்பெரிய அளவில் அங்கே இருந்த கேஸ் சிலிண்டர்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தது தான் இவ்வளோ பெரிய விபத்திற்கு காரணமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தற்பொழுது இந்த உயிர் பலி அப்படிங்கிறது மிகப்பெரிய சோகத்தை குவைத் மற்றும் இந்தியாவிற்கு வந்து கொடுத்துருக்கு. இனிமேல் இந்த தவறு, இதை மாதிரியான தவறுகள் நடக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாகவும் இருக்குது. குவைத்தினுடைய உள்துறை அமைச்சரும் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருக்காங்க. குவைத்தினுடைய முனிசிபாலிட்டியினுடைய ஒரு அமைச்சரை பதவி நீக்கமும் வந்து செஞ்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான வயலேஷன் இருக்கக்கூடிய பில்டிங்கை ஏன் கண்காணிக்காமல் விட்டீங்க, அதனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொல்லி வருத்தத்தோடு வந்து தெரிவிச்சிருக்காங்க. குவைத்தினுடைய மன்னர், அதே போல் நம்முடைய பிரதமர், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள்ன்ட்டு எல்லாருமே இதற்கான இரங்கல் செய்தி வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இறந்து போன அந்த 53 நபர்களுக்காக உங்களுடைய பிரார்த்தனையை நம்முடைய வீடியோக்களோட சேர்த்துக்கோங்க.